இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முன்னோர்கள் பயன்படுத்தி கை கண்ட ஒரு வித்தைன்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வருவாய் வெறுவாய் அப்படின்னு இருக்கு. பிளஸ்ஸா மைனஸா இதை உங்களால கண்டுபிடிக்குமா? முடியாது. செவ்வாய் வருவாயா வெறும் வாயா? எனக்கு பணம் இவ்வளவு தேவைப்படுது, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, அது தீரணும். நம்ம எழுதுறது ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை, இந்த திங்கட்கிழமை இருக்கு, இது செவ்வாய்க்கிழமையில செய்ய சொல்லி நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் எழுதி வைத்த ஒரு ரகசியம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முன்னோர்கள் பயன்படுத்தி கை கண்ட ஒரு வித்தைன்னே சொல்லலாம். கையில இருக்கக்கூடிய பஞ்சபூதம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொத்து பல, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்களே, என்ன இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில். ஏன் இதை சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் தனக்குள்ள இருக்கக்கூடிய கைவசம் நிறைய தொழில் இருந்தாலும் ஏன் இந்த கடல் கடந்து போய் சம்பாதிக்கணும் கஷ்டப்பட்டு ஃபேமிலிலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்க தான் செய்யும். ஏன் இந்த நேரத்துல நான் சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே நமக்குள்ள இருக்கு. கைக்கு அடக்கமான சில விஷயங்கள், தடை இருக்கா, பணம் சம்பாதிக்கிறதுக்கான விஷயம் இருக்கா, தொழில் இருக்கா, ஞாபகம் உங்களுக்கு எல்லாமே வந்து வந்து பாசிட்டிவா அமைஞ்சிட்டாலே எல்லாமே உங்களுக்கு கூட இருக்கும். கூட இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், செய்யும் தொழிலாக இருக்கட்டும், மைனஸா இருக்கும் போது தான் எல்லாமே ரிவைஸா மாறும். பிளஸ்ஸா இருந்துச்சுன்னா எல்லாமே பாசிட்டிவ் ஆகும். ஆக நம்மளை நாமளே பாசிட்டிவ் ஆக்கணும். நம்ம இருக்கிற இடத்த, நம்ம இருக்கக்கூடிய இடத்தை பாசிட்டிவாக வச்சுக்கணும். செய்யக்கூடிய தொழில், அந்த பேர், கோல்டு பிஸ்னஸ் பண்றீங்களா, சில்வர் பிஸ்னஸ் பண்றீங்களா, இன்னைக்கு வந்து மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கீங்களா, ஐடி பிஸ்னஸ் பண்றீங்களா, என்ன வேணா இருந்துட்டு போகுது. நீங்க வைக்கக்கூடிய பேர், உங்களுடைய பேர் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தால் எல்லாமே நலமே வளமே வளமே. ஸோ செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வருவாய் வெறுவாய் அப்படின்னு இருக்கு. பிளஸ்ஸா மைனஸா இதை உங்களால கண்டுபிடிக்குமா? முடியாது. நிறைய பணம் வந்திருக்கு சார் இந்த செவ்வாய்க்கிழமை, அது வருவாய். சார் கையை விட்டு நிறைய கொடுத்துருக்கேன் சார், அதே செவ்வாயில அப்படிதான் சார், நல்லா செவ்வாய்க்கிழமை எனக்கு ராசியா இருக்கு, ஆனா அதுலேயே செய்யலாம்னு நினைச்சேன், பார்த்தா அடுத்த செவ்வாய்க்கிழமையில அது வந்து போண்டி ஆயிட்டேன் சார், சரியான விஷயமா கிடைக்கல சார். அதுதான் செவ்வாயில் ஓரையில் நிறைய விஷயம் இருக்கு. நீங்க அந்த விஷயத்துக்கெல்லாம் போகாதீங்க, அது பெரிய காலக்கடிகை. செவ்வாய் வருவாயா வெறும் வாயா, இதுதான் விஷயம். இது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? முடியாது இல்லையா? அதனாலதான் இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா அது வருவாய். வெறுவாயாகவே இருந்தால் மைனஸ்ல இருக்குதுன்னா அது பிளஸ்ஸா மாத்திக்கணும். ஒளி அலை ஒளி அலை, அதே மாதிரிதான் நம்மளுடைய அகவிளக்கு அகல் விளக்கு ரெண்டையுமே அழகா விளக்குல வச்சாங்க. அது விளக்கமா அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம ஒரு மண் விளக்கு வாங்கிக்கணும், வேற புது விளக்கு வாங்கிக்கோங்க, அது அகல் விளக்கு பெரிய விளக்கு வாங்கிக்கோங்க. படி, அது என்ன படி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த காலத்துல படி வைப்பாங்களா, அரிசி வைப்பாங்க இல்லையா, அந்த படி, அந்த படியில பச்சரிசி மட்டும் வச்சுக்கோங்க. உள்ளார பச்சரிசி உள்ளார உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும், எனக்கு பணம் இவ்வளவு தேவைப்படுது, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, அது தீரணும். நம்ம எழுதுறது ரொம்ப கவனம்.
பாசிட்டிவா எழுதணும். எனக்கு கடன் தீர வேண்டும், பொதுவாக எழுதக்கூடாது. எனக்கு கடன் தீர வேண்டும், இன்னார்ட்ட நான் வாங்கியிருக்கேன், அவங்கள்ட்ட இருந்தா அந்த கடன் வந்து எனக்கு பணம் வரணும், அவங்களுக்கும் நான் நிவர்த்தி ஆகணும். கொஞ்சம் டீட்டெயிலாக எங்கேருந்து பணம் வரணும், இன்னார்கிட்டேருந்து எனக்கு பணம் வரணும், இந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்கும், அந்த டீட்டெயிலாக எழுதணும். இல்லை நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லை, எனக்கு சுத்தமாகவே இல்லை, எப்படி வர, எனக்கு பணம் வேணும், எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இப்படி தெளிவான எழுதணும். பச்சை அரிசிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால எல்லாமே மூலிகைகள், அரிசியும் மூலிகைகள் தான். என்ன பண்றீங்க, ஒரு பேப்பர்ல எழுதி உள்ள வச்சு அந்த அரிசியை கொட்டிடுங்க. இல்லையா எனக்கு பணம் பெருக வேண்டும், எது பெருக வேண்டுமோ அந்த பணம் நூறுரூவாவோ ஐநூறுரூவாவோ இல்லை தங்கமோ எது வேணாலும் உள்ள வைங்க. உங்களோட ஆசைகள் கூட நிறைவேறணுமா அதை தெளிவாக எழுதி உள்ள வைங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா படியை வந்து அரிசி வச்சு அதுக்கு மேலே என்ன பண்றீங்கன்னா அந்த மண் விளக்கு வச்சு நீங்க அகல் விளக்கு ஏத்துறீங்க. இந்த அகல் விளக்குல நம்ம போடக்கூடிய இந்த எண்ணெயில போடக்கூடிய வஸ்து என்னன்னா ஏலக்காய், அவ்வளவுதான், வேற எதுவுமே தேவையில்லை. ஏலக்காய் பவுடராகவே பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கிடைக்குது, எல்லாமே ஓகே. இப்போ என்ன பண்றோம், செவ்வாய்க்கிழமையில வந்து ஓரை பார்க்க வேண்டாம், நான் அந்த டைம் பார்க்க வேண்டாம், குளிகை பார்க்க வேண்டாம், எதுவுமே வேணாம். குளிக்கிறீங்க காலையில குளிச்சு, ஏன்னா எதையும் பார்த்துட்டீங்கன்னா யமகண்டமா ராகுவா குளிகைய, ஒளி விளக்கு ஒளி விளக்கு, அகல் விளக்கு அகல் விளக்கு, அவ்வளவுதான். உங்களுடைய அந்த நாளை செவ்வாய்க்கிழமையை நம்ம பாசிட்டிவாக்க மா போறோம், அவ்வளவுதான் விஷயம். இப்போ அந்த விளக்கை நீங்க ஏத்துறீங்க, முன்னாடி உட்காந்து உங்களுக்கான ப்ரேயர்ஸ் ஓம் அப்படின்ற ஒரு வார்த்தை வார்த்தை போதும். இல்லை எனக்கு ஓம் சொல்ல முடியாது, எனக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை, இம் ஒரு வார்த்தை சொல்லப்போனா ஓம் ஒண்ணுதான், பட் இருந்தாலும் பழகிட்டோம் இல்லையா, இம் அப்படின்னு சொல்லலாம். இம் அந்த ரிங்காரம் இம் ஓம் சொன்னா ஓம் இந்த இம்மில் வந்து முடிக்கணும், இந்த ரீங்காரம். ஓம் அப்படிங்கிறது வந்து விஷயம்தான், எல்லாமே எழுத்துல தான், இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஓம்ங்கிற ஓம் இந்த இம் அந்த விளக்கை பார்த்துக்கிட்டு கண் இமைக்காம கண்ணில் தண்ணீர்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது, கேப் போட்டு அழகா பண்ணலாம். எனக்கு வந்து ஓம் சொல்ல முடியல, எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா இம் மட்டும் சொன்னீங்கன்னா இம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுவே கனெக்ட் ஆகிக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஒரு ஒளி விளக்கும் அகல் விளக்கும் எண்ணெய் விளக்கும் அழகாக போட்டாலே போதும். என்ன வேணா வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் போடக்கூடியது விளக்கா மட்டும் ரெண்டு மூணு பிஞ்சஸ் போட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. ஸோ இதை மட்டும் முடிச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. இதே நம்ம ரெகுலராக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணாலே போதுமான விஷயம். மாதம் ஒரு முறை இதை அழகாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அரிசியை வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன படியாக போதும், பெரிய படியாக தேவையில்ல. இந்த பச்சரிசியை நம்ம வந்து காடு கரை, நீங்கள் ரோட்ல எல்லாம் போடாதீங்க, எறும்புக்கு போடுறேன்னு சொல்லிட்டு அந்த கார் க காரு வண்டியில அடிபட்டு செத்து போகும், அது பாவம். காடு கரையில அந்த பச்சரிசியை நீங்கள் தூவி விடலாம். காக்கா குருவி எறும்பு எது வேணாலும் சாப்பிடும், அது மிகப்பெரிய விஷயம். திருப்பி என்ன பண்றீங்கன்னா அந்த அதே மாதிரி பேப்பர்ல எழுதி ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சா அதை எடுத்துட்டு பேப்பர் கூட மாத்திருங்க, நடக்கலையா அப்படியே வச்சுக்கோங்க. ஆனா சீக்கிரமா நடந்துரும். அதான் ஒரு உண்மையான ஒரு டைனமோ தான் அந்த டைனமோ. ஸோ இந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை, எத்தனையோ கிழமை இருக்கு, இது செவ்வாய்க்கிழமையில செய்ய சொல்லி நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் எழுதி வைத்த ஒரு ரகசியம். பச்சரிசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன் கூப்பு.
ஸோ அதுக்கு மேலே நம்ம கூடிய விளக்கு, நம்ம எண்ணெய் விளக்கு, அகல் விளக்கு, அகல் விளக்கு. அகத்துலன்னா நம்மளுடைய எண்ணம் எரியுது பார்த்தீங்களா, அந்த உயிர் ஆற்றல், அந்த உயிர் ஆற்றலுடைய ஒரு ஆற்றலுடைய சக்தி, the extreme power point, அதில் மட்டும் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ பண்ணும்பொழுது கேலக்சிக்கு அதுக்கு போகும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ இதை வந்து பத்திரமா நீங்கள் வந்து வீ பூஜை அறையில் செய்யலாம். எல்லா விளக்கு எரியும் போது இதுவும் தனியாக ஒன்று வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது நம்மளுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ காரிய சித்திக்கான ஒரு விஷயம். என்ன வேணும்னு நீங்கள் எழுதி வைக்கிறது தான் விஷயமே இருக்குது. தெளிவாக எழுதி வைக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இது நடந்து முடிஞ்சிருச்சா அதை எடுத்துட்டு அதை புதுசாக என்னென்ன நடக்கணுமோ அதை எழுதி வச்சுட்டு செஞ்சு பாருங்க. எனக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், என்ன வேணாலும் இருக்கட்டும். சரி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது முடிச்ச உடனே உழைப்பு இருந்தாலே போதும், என்ன வேணாலும் நடந்துடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பா உழைப்பு அவசியம்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முளைப்பு இருக்கும், தடை, அதை உடைக்கிறது யார்? ஒரு கருமையம் இருக்கும், அதை துடைக்கிறது யார்? அதுதான் பரிகாரம். நம்மளுடைய உழைப்பு இருக்கணும், எல்லாமே போட்டாச்சு, ஏன் ஸ்டக் ஆகுது? அந்த ஸ்டக் இருக்கு இல்லையா, அந்த திருப்பிடிச்சிருக்கு இல்லையா, அதை உடைக்கிறது தான் பரிகாரங்கள். ஸோ உழைப்பும் தேவை, எண்ணமும் தேவை. ஆனால் அதுக்கு முன்னாடி முட்டுக்கட்டையாக ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா, அது உடைக்கிறதுக்கு பரிகாரம் என்ற ஒரு பவுன்சரும் ஒரு புல்லட்டும் தேவை தான். அதுக்கு ஒரு ஆயுதம் தேவை தான் அது உடைக்கிறதுக்கு. அப்பதான் நீங்க அடுத்த ஸ்டெப்பே போக முடியும். உழைச்சா காசு வந்துடும் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் பொழைக்கிறதுக்கு அது நம்மளுக்கு எத்தனையோ கந்திருஷ்டி இருக்கும், பிளாக்கேஜ் இருக்கும், பிடிச்சி இழுத்துருக்கும், கட்டி போட்டிருக்கும். அதை உடைக்கிறதுக்கு யார்? அதுக்கு தான் பரிகாரம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. ஸோ உழைப்பும் தேவை, பரிகாரமும் தேவை. ரெண்டும் சரணாகதியோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றி இருக்கும். இப்படி நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு எப்பெல்லாம் மாற்றலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காக்கா குருவிகளுக்கு போட்டுடுறோம். அதே மாதிரி நம்ம போடுற விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து ஏலக்காய் வந்து டெய்லியுமே போடணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து எப்போ மாற்றலாம், த்ரீ டேஸ்க்கு ஒரு தடவை, ஃபோர் டேஸ்க்கு ஒரு தடவை, இல்லை வீக்லி ஒன்ஸ் இப்படி மாற்றலாம். ஏன்னா நீங்கள் போடுற ஏலக்காய் தூள் உள்ளே இருக்கும் இல்லையா, அதோட பவர் போயிருக்கும். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு மனசுக்கே தோணும், எப்போ வேணாலும் மாற்றலாம். த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எப்போ வேணாலும் மாற்றலாம். ஒரு தடவை ஒரு சிட்டிகை, ரெண்டு சிட்டிகை, மூணு சிட்டிகை, எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்குன்னு போட்டு ஃபுல்லாக நிறைச்சிடக்கூடாது. எண்ணெயோட நல்லெண்ணெயோட நல்ல எண்ணத்தோடு நம்ம ஏற்றும் பொழுது, சரணாகதியோடு ஏற்றும் பொழுது நம்மளுடைய ஆற்றல் பெருசாக இருக்கும். ஆற்றலை பேராற்றலாக மாற்றணும், சக்தியை மகா சக்தியாக மாற்ற வேண்டும். ஆக மொத்தத்துல connected with aura, aura with Sakthi, Sakthi பூஸ்டராக இருந்துச்சுன்னா எனர்ஜி பூஸ்டர் கண்டிப்பாக இருக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் திறன்பட இருந்தால் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.